ஒரு நாளும் மாற்றுவது என்பது நம்மால் இயலாத காரியம். ஒரு தடவை ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவில் பெரிய போராட்டம் வந்தது. கணவன் வெளிநாட்டில் நல்ல வேலையில் இருக்கிறார், கை நிறைய சம்பாதிக்கிறார், தன் மனைவி பிள்ளைகளை உயிரை போல காப்பாற்றுகிறார். ஆனால் மனைவி அங்கு இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இங்கு ஓடி வந்து விட்டார். எத்தனையோ பேர் சமரசம் செய்து வைக்க முயன்றார். அந்த பெண் என்ன சொன்னால் தெரியுமா? அந்த ஊர்ல நம்மால இருக்க முடியாதுங்க, அங்க தமிழ் சினிமாவே கிடையாதுங்க, தமிழ் சினிமா பார்க்காம எப்படி இருக்கிறது? நான் தினமும் ஒரு தமிழ் சினிமா பார்ப்பேன், 365 நாளும் பார்க்கணும். அந்த நாட்டுல போய் அவன் என்ன கரபுறான்றா, அதுல நம்மால இருக்க முடியாது. ஆமா, புருஷனை விட்டு வந்துரு, புருஷன் ரெண்டாவதுங்க, நமக்கு படம் தான் முக்கியம். கண்களின் இச்சை ஒரு நாள் சரி, என்னைக்கோ ஒரு நாள் பார்த்தோம் என்று இருக்கக்கூடாதா? 365 நாளும் பார்க்க வேண்டும். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, கண் தான் காண்கிறதினால் திருப்தி அடைகிறதில்லை. எத்தனை தடவை பார்த்தாலும் வேறு எதையாவது பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஆசை வரத்தான் செய்கிறது. கண்களின் இச்சை பாவத்திற்கு நேராய் நம்மை நடத்த.